இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு விலைவாசி விண்ணை முற்றுகின்ற உயர்ந்துட்டு அதை பத்தி கவலை இல்லை அரிசி விலை உயர்வு பருப்பு என்ன உயர்வு கட்டுப்படுத்துவதற்கு என்ன நடவடிக்கை எடுத்தது இதே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி நான் முதலமைச்சராக பதவி விலை பொழுது இப்படி உணவுப் பொருள் விலை ஏறிக்கிட்ட பொழுது உணவு அந்த விலை ஏற்றத்தை தடுப்பதற்கு விலை கட்டுப்பாட்டு நிதியம் என்ற ஒரு நிதியை ஒதுக்கின நூறு கோடி ஒதுக்கி உணவுப் பொருள் விலை ஏறுது புலி விலை ஏறுதா உடனே எந்த மாவட்டத்தில் எந்த மாநிலத்தில் புலி விலை குறைவா இருக்குது அங்கே கொள்முதல் தமிழ்நாட்டில் விலை ஏறாமல் பருப்பு விலை உயிருதா எந்த மாநிலத்தில் குறைவு அங்க போய் நம்முடைய கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் கொள்முதல் செஞ்சு தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து பருப்பு விலை உயராம பார்த்துக்கிட்டோம் இப்படி மக்கள் பாதிப்பு அடையக்கூடாது என்று இதற்கென்று ஒரு தனி நிதி ஒதுக்கி அந்த உணவுப் பொருளை கட்டுப்பாட்டுகள் வச்சுருந்தோம் இந்த ஆட்சியில் எதுவுமே கிடையாது அரிசி வில அண்ணா திமுக ஆட்சிக்கு திமுக ஆட்சிக்கு ஒரு கிலோவுக்கு இருபது ரூபாய் ஏறிப்போச்சு கடல் இன்னும் அறுபது ரூபாய் ஏறிப்போச்சு பருப்பு ஐம்பத்தி ஆறு ரூபாய் ஏறிப்போச்சு ஒரு கிலோவுக்கு அதையெல்லாம் இந்த அரசு கட்டுப்படுத்துவதற்கு ஏதாவது நடவடிக்கை எடுத்ததா ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் இன்றைக்கு மக்கள் படிக்கின்ற துன்பத்தை இந்த அரசாங்கம் எண்ணி பார்த்ததா எதுவுமே கிடையாது முழுக்க முழுக்க குடும்பம் அந்த குடும்பத்தில் என்ன வருமானம் வருது என்னதான் சிந்திக்கிறாங்க இன்றைக்கு முதலமைச்சரும் சுகாதாரத்துறை அமைச்சரும் அங்க நடைப்பயணம் மேற்கொண்டு பொழுது அப்போ முதலமைச்சர் கேட்கிறார் அப்போ உதயநிதி ஒரு படம் நடிச்சுட்டு வெளியே வந்தது அப்போ என்ன படம் கழக தலைவனு ஒரு படம் வந்தது அப்போ ஸ்டாலின் கேட்குறாரு என்ன எவ்வளோ வசூலாக இருக்குதுன்னு நாட்டு மக்களை பத்தி கவலை இல்ல எவ்வளவு வசூலாயிருக்கிட்ட ஒரு நாட்டினுடைய முதலமைச்சர் தன் பயன் எடுத்த படத்துல எவ்வளவு வசூலாயிருக்கு கேட்கறேன் இந்த நாட்டு மக்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது சுகாதாரத்துறையில் என்ன பிரச்சனை இருக்குது எந்தெந்த பகுதியிலே மருத்துவமனைக்கு தேவையான மருந்து இல்ல மாத்திரை இல்ல டாக்டர் கேட்டிருந்தா உண்மையான முதலமைச்சர் அதையெல்லாம் கேட்கல எப்படி வசூல் ஆகுது என்று கேட்ட முதலமைச்சர் முதலமைச்சர் ஸ்டாலின் எப்பொழுதுமே நிதியை பற்றி தான் கவலைப்படுகின்ற முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மின்கட்டணம் உயர்ந்துட்டது அதை பத்தி கவலை இல்ல ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு தேர்தல் நேரத்தில் அறிக்கை கொடுத்தாங்க மாதந்தோறும் மின்கட்டணம் கணக்கிடப்படும் இதுவரைக்கும் செயல்படுத்தலை